எங்கள் ஊரை பாருங்க, ஊரை பாருங்க, அப்படியே அருமையாக இருக்குது. பாருங்க, அமேசான் காடு மாதிரி இருக்குதா? அந்தமான் தீவு மாதிரி இருக்குதா? குடிச்சு பாருங்க, சர்பத்துங்க, கல்கண்டுங்க, சர்பத்து மாதிரி இருக்குதுங்க. அருமையாக இருக்குதுங்க, அருமையாக இருக்குதுங்க. பாருங்க, எல்லா பக்கம் அப்படியே பச்சேல்னு இருக்குது. அதான் இது மாதிரி ஊரில் இருக்கணுங்க. தனி தீவுங்க. பாருங்க, எங்கேயுமே பார்க்க முடியாது எங்கள் ஊர் மாதிரி. எல்லாம் வாழ்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணுங்க. எங்கள் ஊரை பாருங்க, ஊரை பாருங்க, அப்படியே அருமையாக இருக்குது. இங்க அமேசான் காடு மாதிரி இருக்குதா? அந்தமான் தீவு மாதிரி இருக்குதா? குடிச்சு பாருங்க, சர்பத்துங்க, கல்கண்டுங்க, சர்பத்து மாதிரி இருக்குதுங்க. அருமையாக இருக்குதுங்க.